திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆரத்தன பாரத்துகில் மூடிப்பலர் காணக்கையில் யாழ்வைத்திசை கூரக்குழல் உடைசோர ஆகப்பனி நீரப்புழு கோடக்குழை யாடப்பிரை யாசப்படுவார் பொட்டணி சசிநேர்வாள் கூரக்கணை வேல்கட்கயல் போலச்சுழல் வார்சர்க்கரை கோவைக்கனி வாய்பற்கதிர் ஒலிசேரும் கோலக்குயிலார் பட்டுடை நூல் ஒத்திடையார் சித்திர கோபச்செயலார் பித்தர்கள் உறவாமோ பூரித்தன பாரச்சடை வேதக் குழலாள் பத்தர்கள் பூசைக்கியல் வாழ்பத்தினி சிவகாமி பூமிக்கடல் மூவர்க்கு முன்னால் பத்திர காளிப்புணர் போகற்குபதேசித்தருள் குருநாதா. சூரக்குவடாழித்தவிடாய் முட்ட சுராருக்கிட சோர்விற்கதிர் வேல் விட்டருள் விரல் வீரா தோகைச் செயலால் பொற்பிரகாசக் குரமான் முத்தொடு சோதித்துறையூர் நத்திய பெருமாளே.